Helen Keller உலக புகழ்பெற்ற நூலாசிரியர் தான் இவங்க. குறைபாடுகள் பல இருந்தாலும் கூட சரியான அணுகுமுறை ஒருத்தங்க வச்சிருந்தாங்கன்னா அவங்களால கண்டிப்பா வெற்றி கனியை பறிக்க முடியும், அதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இவங்க தான். அதை நிரூபிச்சும் காட்டினவங்க. கெல்லர் பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டம் பெற்ற முதல் பார்வையற்ற மற்றும் காது கேளாத நபர் தான் இவங்க. இவங்க எப்படி படிச்சாங்க தெரியுமா? அது ஒரு சுவாரஸ்யமான கதை. அதாவது இந்த கெல்லருடைய ஆசிரியர் முன்பக்கமாக உட்காந்துப்பாங்களாம். கெல்லருக்கு முன்னாடி ஒரு மேசையில் அவங்க உட்கார்ந்துருக்கும் போது அவங்க பேச பேச சொல்ல சொல்ல அவங்களுடைய நாக்கை ஹெலன் கெல்லர் தொட்டு பார்ப்பாங்களாம். எந்த மாதிரியெல்லாம் அந்த நாக்கு வளையுது அப்படிங்கிறத தொட்டு பார்ப்பாங்களாம். தண்ணீர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தண்ணீரை தொட்டு பார்த்து உணர்ந்து இதுதான் தண்ணீரா, இப்படி தான் இருக்குமா, சாதமா, இப்படி தான் சாதம் இருக்குமா, புக்கா, இப்படி தான் புக் இருக்குமான்னு தொட்டு தொட்டு பார்த்து அந்த மாதிரியான வகையில் தான் இவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. படிக்கிறதுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா அந்த தட்டச்சு மாதிரியான விஷயங்கள் தான் வந்து காது கேளாதவங்களுக்கும் பார்வையற்றவங்களுக்கும் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்து தான் இவங்க படிச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா உலகத்துக்கு? உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மற்றும் அழகிய விஷயங்களை விழித்திறந்து பார்ப்பதிலோ தொட்டுணரவோ முழுவதுமே முடியாது, அது இதயத்தால் உணரப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு உணர்ந்தா இதை இவங்க சொல்லியிருக்க முடியும்.